உள்ளங்கையில் கூட வச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு சின்னதாக இருந்தது, பார்க்க நல்லா. நம்ம பல்லாவரம் சந்தைக்கு வந்தோடனே முதல்ல நம்ம கண்ணில் பட்டது இந்த கேசட் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 4-5 டப்பா வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க அட்டைப்பெட்டியில். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. நல்லா இருக்கிறது, அதுக்கப்புறம் அந்த கேசட்டோடைய நேம் பாக்ஸோட இருக்கிறது, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி பாட பாட்டு தான், தமிழ் பாட்டு எதுவுமே கிடையாது. அடுத்தது ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கேமராஸ்லாம் இருந்தது. இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய லென்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இது எதனுடைய லென்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த சார்ஜிங் கேபிள், சார்ஜிங் அடாப்டர் அந்த மாதிரிலாம் பிரித்து வச்சுருந்தாங்க. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கடைலாம் வந்து கொஞ்சம் ஓப்பன் பண்ணுறாங்க. ஏன்னா காலையில் வந்து மழை பெஞ்சதுனாலே நிறைய கடை வந்து லேட்டாக தான் ஓப்பன் பண்ணுறாங்க. இது பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லஞ்ச் பேக்கு, ஸ்கூல் பேக்கு அந்த மாதிரிலாம் அந்த கடைலாம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி லைட்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அந்த பேனல் அதெல்லாம் வந்தது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓரல் பியோட எலக்ட்ரிக் ப்ரஷ் ஒன்று இருந்தது. ஸோ நான் கூட ரன் ஆகாதுன்னு நினச்சி அடுத்து ஆன் பண்ணி பார்த்தோம். பட் வந்து இது ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ஸோ நம்ம அப்படியே வச்சுட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான டிவைஸ் ஒன்று இருந்தது. இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே இருக்குது, மற்றபடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஆப்ஷனுமே வந்து பார்த்தீங்கன்னா சரியாக மென்ஷன் பண்ணல. இது எதனோட இது அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. உங்களுக்கு யாருன்னா தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தது ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விசிஆர் கேசட் இருந்தது. இதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங்கோடைய பவர் பேங்க் ஒன்று இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமான கண்டிஷனில் தான் இருந்தது. இது ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பவர் பேங்க்லாம் பேட்டரி தான் ப்ராப்ளம் வரும். அதை வந்து பேட்டரி சேஞ்ச் பண்ணால் நல்லா ஒர்க் ஆக வாய்ப்பு இருக்குது. அடுத்து இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா கவரில் போட்டு வச்சுருந்தாங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து பார்த்த உடனே பார்த்தீங்கன்னாவே தெரிஞ்சிச்சு, மேலே வந்து அந்த பாசை பிடிச்ச மாதிரி இருந்தது. தண்ணியில் போட்டு ஊற வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சைடில் இருக்க அந்த போர்ட்டு வந்து அந்த மாதிரி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி போயிருக்கு. அடுத்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் ஒன்று வச்சுருந்தாங்க. ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா 3 டோர் இருக்க மாதிரியான ஃப்ரிட்ஜ். டாப்பில் ஒன்று, மிடில் ஒன்று, கீழே ஒன்று. அந்த கடையில வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாக்ஸ் பீஸ் ஹெலிகாப்டர் வச்சுருந்தாங்க. பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் இல்லை, வெறும் அந்த ஹெலிகாப்டர் மட்டும் தான் பாக்ஸ் பீஸாக வச்சிருக்காங்க. இந்த கடையிலே ஒரு ஸ்மாலான ஃபோன் ஒன்று இருந்தது. இது எந்த அளவுக்கு சின்னதாக இருந்ததுன்னா நம்ம ஒரு 2 விரல் சேர்ந்தா எவ்வளோ பெருசு இருக்கும் அந்த அளவுக்கு தான் இருந்தது. நான் உள்ளங்கையில் கூட வச்சு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ அந்த அளவுக்கு சின்னதாக இருந்தது, பார்க்க நல்லா இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா புது ஃபோன் தான், ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இதனுடைய ரேட்டு கேட்டோம் 1200 சொன்னாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேம் வந்து சோட்டு அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. இந்த சோட்டுவோடைய ரேட்டு மட்டும் கொஞ்சம் மோட்டுவாக இருந்தது. சரி, அதை அப்படியே வச்சுட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இந்த ரிமோட் கண்ட்ரோல் காரெல்லாம் வச்சுருந்தாங்க. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி கொடுத்துட்றாங்க. இந்த காரில் வந்து பார்த்தீங்கன்னா 450லேருந்து அதுக்கப்புறம் வந்து 700 அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்கும். ஒவ்வொரு காருக்கும் ஒவ்வொரு ரேட் வரும். அங்கேயே வந்து செக் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வரலாம். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா புதுசு தான், எதுவுமே யூஸ் பண்ணது கிடையாது. அடுத்ததான் நம்ம நண்பர் ஒருத்தர் இந்த டிஎஸ்எல்ஆர் கேமராவோடைய கிம்பிள் ஒன்று வாங்கியிருந்தார். ஸோ இது பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா மொபைல் ஸ்டாண்ட் இருக்க மாதிரி கிம்பிள் மாதிரி தான் இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்எல்ஆர் யூஸ் பண்ணுறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சார்ஜபிள் தான். இதை சார்ஜ் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் கொடுத்து வாங்கியிருந்தாராம். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜ் இல்லை. இது ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல, டவுட்டில் தான் வாங்கியிருந்தாரு.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன டிஸ்பிளே ஒன்று இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் பாக்ஸ் பீஸாகவே வந்து 1000 ருபீஸ் கொடுத்து வாங்கியிருந்தாராம். அடுத்ததாக இன்னொரு நண்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Gaming monitor ஒன்று வாங்கியிருந்தார். இது வந்து பார்த்தீங்கன்னா HP பிராண்டோடையது. பார்க்க வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. இது செக் பண்ணி தான் வாங்கியிருக்காரு. இது வந்து 2500 கொடுத்து வாங்கியிருக்காராம். ஸோ இதனுடைய வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருந்தது. நம்மளால் தூக்கி வீடியோ கூட எடுக்க முடியல, அந்தளவுக்கு இருந்தது. இதனோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா 2 USB board இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா 2 HDMI board இருக்குது. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் எடுத்துகிட்டு போய் செக் பண்ணி நமக்கு ஃபோட்டோ கூட அனுப்பிச்சாரு. இது வந்து ஃபுல்லாகவே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருந்தது. வாங்கின காசுக்கு இது ஒர்த்து அப்படின்னு தான் சொல்லியிருந்தார் நம்ம நண்பர். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங்கோடைய பட்டன் ஃபோன் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் கூட கொலாபரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ரிலையன்ஸ் சிம் மட்டும்தான் போட முடியும், மற்ற சிம் எதுவுமே போட முடியாது. ரொம்ப ஓல்டு டைப்பு. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லேண்ட்லைன் ஒன்று இருந்தது. ஸோ இது பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அடுத்து ஒரு கடையில் இந்த மோட்டார்ஸ்லாம் நிறையா வச்சுருந்தாங்க. இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இந்த கடையிலையும் வந்து யாரையும் காணோம், சாப்பிட போயிருப்பாங்களா என்னன்னு தெரியல. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அப்படியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டாய் கார் பார்த்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா BMW அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருந்தது. ஃபுல்லாகவே ஒயிட் கலர் கார் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் அடாப்டரும் இதில் வச்சுருந்தாங்க. இதை வந்து நம்ம ஆன் பண்ணி பார்த்தோம், ஆன் ஆகுது. இது ஃபுல்லாகவே வந்து ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்குது. இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2500 சொன்னாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக உள்ளே உட்காந்து ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைங்களே ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து நம்ம ரிமோட் மூலியமாகவும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்படியே வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வித்தியாசமான சேரை பார்த்தோம். நிறைய அந்த ஆஃபீஸ்லலாம் வந்து இந்த மாதிரி சேர் தான் வச்சுருப்பாங்க. பார்க்க நல்ல கண்டிஷனில் இருந்தது. இது வந்து பார்த்தீங்கன்னா புதுசு தான். ஸோ அழுக்காகக்கூடாது அப்படின்றதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேலே இருக்க கவர் கூட எடுக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியாக வச்சுருந்தாங்க. நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த பெயிண்ட் டப்பாலாம் வச்சுருந்தாங்க. ஸோ இது கூட பார்த்தீங்கன்னா வந்து சேல் பண்ணுறதுக்காக தான் வச்சுருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோகானுடைய பிளாக் அண்ட் ஒயிட் டிவி ஒன்று இருந்தது. பார்க்க நல்ல கண்டிஷனில் இருந்த மாதிரி தான் இருந்தது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட்லைன்லாம் வந்து எக்கச்சக்கமாக ஒரு கடையில் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோனி எரிசனுடைய பேனல் ஒன்று இருந்தது. ஃபுல்லாக வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருந்தது. ஸோ இந்த மாடல் ஃபோன் இருக்கிறவங்களுக்கு இந்த பேனல் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா தான் சொன்னாங்க. இதே கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப் கேமரா ஒன்று இருந்தது. பார்க்க நல்லா இருந்தது. நெக்ஸ்ட் ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் லைட் ஒன்று இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபிசியோதெரபிஸ்ட்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இந்த ஃபிசியோதெரப்பி ஹாஸ்பிட்டல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் வச்சுருப்பாங்க. ஆனால் பட் இந்த லைட்டோடைய நேம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. பட் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் இதை. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த piano ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இந்த piano பார்த்தோன்னே நம்ம நண்பர் வந்து நான் வாசிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அவர் எப்படி வாசிக்கிறார் நீங்களே பாருங்கள்.
இப்படி வாசிப்பாருன்னு தான் நானும் நினச்சேன். பட் அவர் வந்து அப்படி வாசிக்கல. இது வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் பியானோவும் நம்ம பவர் சப்ளை கொடுத்தா தான் வந்து வாசிக்க முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை எதுவும் கொடுக்கல. அதனால் வந்து அப்படியே ஃபஸ்ட்டு நம்ம அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் the ring அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருந்தது. ஸோ பார்க்க நல்லா இருந்தது. அதனால் அப்படின்னு சொல்லிட்டு இது ரேட்டு கேட்டோம், 100 ரூபா சொன்னாங்க. ஸோ இது நமக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த புக்கை நம்ம வாங்கிட்டோம். அடுத்தது ஒரு கடையில் இந்த வயலின் அதெல்லாம் வந்து ஒரு மூலையில் போட்டு வச்சுருந்தாங்க. இது வந்து ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. கடையில் அந்த ஒரு வித்தியாசமான இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1000ல் ஒருவன்ல எம்ஜிஆர் யூஸ் பண்ணியிருப்பார்ல, அந்த மாதிரியான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 300. ஸோ இது வந்து ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நம்ம அப்படியே பார்த்துட்டு அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஸ்பீக்கர் அது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த JBL பேனியர் அந்த மாதிரியான ப்ராடக்ட் தான். எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தான் இருக்கும். இந்த கடையை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா நிறைய பிராண்டடு, அதுக்கப்புறம் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்க ப்ராடக்ட் தான் எடுத்துகிட்டு வருவாங்க. பட் ரேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். இப்போ என் கையில் இருக்க இந்த JBL brand வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர்லாம் 700 800 அந்த மாதிரி சொல்லுவாங்க. இந்த கடையிலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வின்டேஜ் கேமராலாம் இருந்தது. ஸோ இதனுடைய ரேட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 4000 அந்த மாதிரி சொன்னாங்க ஒவ்வொரு கேமராவுமே தனித்தனியாக. இது வந்து ஒர்க் ஆகாது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இந்த கலெக்ஷனுக்கெல்லாம் வாங்குவாங்கல்ல, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது செட் ஆகும். அப்படியே இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இந்த கார் பைக்குக்கெல்லாம் காற்றடிக்க மாதிரியான இந்த ஏர் பம்ப் வித்துட்டு இருந்தாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா செட்டாக வந்துடும். இதில் ஒரு லைட்டு, அதுக்கப்புறம் ஏர் பம்பு, ஸோ இன்னொரு டூல் ஒன்று இருந்தது. அது வந்து ஆனால் அது எதுக்குன்னு தெரில. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் பீஸாகவே மொத்தமாகவே வந்து பார்த்தீங்கன்னா 500 சொன்னாங்க. அப்படியே பக்கத்து கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸ்பாக் 360யோட கேமரா ஒன்று இருந்தது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருந்த மாதிரி இருந்தது. பேக்கில் திருப்பி பார்த்தா இந்த ஒயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் எடுத்து அந்த ஒயரை மட்டும் ரீப்ளேஸ் பண்ணால் போதும் தான் நினைக்கிறேன். அதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டார் இருந்தது. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குற மூணாவது கிட்டார் இது. தனித்தனியாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கடையிலும் ஒரு ஒரு கிட்டார் வச்சுருக்காங்க. இந்த கடையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த ஹோம் தேட்டரு, அதுக்கப்புறம் லேப்டாப் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொட்டி வச்சுருந்தாங்க. இங்கே ஒரு ஹெலிகாப்டர் இருக்கு பாருங்க. ஸோ இந்த ஹெலிகாப்டருமே வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட்லாம் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதர் போர்டு ஒன்று இருந்தது. இது எதனுடைய போர்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது என்விடியோட கிராஃபிக்ஸ் கார்டு அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் தெரியல, அதனால் அப்படியே வச்சிட்டோம். அப்படியே அடுத்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டாகிராமெல்லாம் ஃபேமஸான இந்த ஃபேன் வந்து வித்துட்டு இருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டா வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி காமிக்கும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 4-5 கலர் கலர்லாம் லைட் எரியிற மாதிரிலாம் இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஃபேனும் வந்து ரன் ஆகும். இதனுடைய ரேட் வந்து கேட்டால் நம்ம 100 ரூபா சொன்னாங்க. ஸோ அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர் வந்து பேசி ஒரு 80 ருபீஸ்க்கு வாங்கிட்டார் இதை. அப்படியே நம்ம அடுத்த கடைக்கு கிளம்பி வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கர்லாக்கட்டை, அப்புறம் வந்து ஜிம்முக்கு யூஸ் பண்ணுற நிறைய பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த கர்லாக்கட்டைலாம் வந்து பார்த்தீங்கன்னா 700 800 அந்த ரேஞ்சு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கடையில் மீன்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பேக்கெட்டு கணக்கு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா 100 ரூபா மீனுக்கு ஏற்ற மாதிரி அந்த வந்து ரேட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த மாதிரி மீன் வேணுமோ அதை வந்து கவரில் போட்டு அங்கேயே ஏர் ஃபில் பண்ணி கொடுத்துருவாங்க. சேஃப்டியாக நம்ம கையில் கொடுத்துருவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடையில் இந்த சின்ன டவர் ஃபேன் ஒன்று இருந்தது.
பார்க்க நல்லா இருந்தது. இது பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டைப்பெட்டி ஃபுல்லாகவே ப்ளூடூத் ஸ்பீக்கர் வச்சு விற்றுருந்தாங்க. ஸோ அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி காமிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாங் ப்ளே பண்ணிட்டு தான் இருக்காங்க. நம்ம அதை போட்டால் காப்பி ரைட்ஸ் வந்துடும், அதனால நம்ம அதை போடலை. இந்த ஸ்பீக்கர் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று 100 ரூபா அப்படின்னு சொல்லி விற்றுட்டு இருந்தாங்க. அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட்லைன்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட்லைன்ல சிம் இருக்கிற மாதிரியான இருந்தால் நிறைய பேர் கேட்குறாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குதா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சிம் டைப் எதுவும் கிடையாது. அடுத்தது அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேபிஸுக்கு தேவையான நிறைய பொருட்கள்லாம் வச்சுருந்தாங்க. அந்த பேபிஸ் வச்சு ஓட்டிட்டு போகிற மாதிரி ட்ராலி அதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் இப்போ தான் வந்து கடை ஓப்பன் பண்ணுறாங்க பொழுது நம்ம அப்படியே அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸ் கார்டு ஒன்று இருந்தது. ஒன்று இல்லை ரெண்டு இருந்தது. பார்க்க நல்லா வெயிட்டாக இருந்தது. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகுமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதே கடையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பிளோடைய லேப்டாப் ஒன்று இருந்தது. ஸோ ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்க நல்லா இருந்தது. ஆனால் பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டோரே காணும். ஸோ இது சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிவிடி டிரைவ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருந்தது. இது கழட்டின மாதிரி தெரில. மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மதர் போர்டில் ஏதாவது இஷ்யூவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அப்படியே தூக்கி போட்டிருக்காங்க. இதில் இருக்க அந்த பொருள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே டேமேஜ் ஆன மாதிரி தெரியல. மேக்ஸிமம் இது வந்து பார்த்தீங்கன்னா மதர் போர்டு இஷ்யூவாக தான் இருக்கும். அதனால தான் அப்படியே வச்சுக்கிறாங்க. இதை ஓப்பன் பண்ணி பார்த்தா டிஸ்பிளேமா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மோசமான நிலைமை தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா பேனலுக்கு கூட யூஸ் பண்ண முடியாது. பட் இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 2500 அந்த மாதிரி சொன்னாங்க. அதனால் நம்ம அதை அப்படியே வச்சுட்டு நம்ம அடுத்த கடைக்கு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாம்சங்கோடைய கீபோர்டு ஒன்று இருந்தது. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணுற மாதிரி இல்லை. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பின் இருக்குது. இந்த ஆப்பிள் ஐபேடுக்கெலாம் வந்து ரொம்ப பழைய மாடல் அந்த மாதிரியான பின் இருந்தது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியல. நெக்ஸ்ட் ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா PS3 வச்சுருந்தாங்க. 5500 சொன்னாங்க. இதுவும் கூட வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாய்ஸ்டிக்கு கேபிள் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. வெறும் இது மட்டும் தான் வச்சுருந்தாங்க. ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் கண்டிஷனாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. நாங்கள் இதே கடையில வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மினி டிவி ஒன்று இருந்தது. ஸோ இந்த டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஹேண்டில் வேறு இருக்குது பாருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எங்கே வேணால் எடுத்துகிட்டு போகிற மாதிரியான ஒரு டிவி இது. ஸோ இது ஆக்சுவலாக எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. இந்த நிறைய இந்த ஷூட்டிங் ஸ்பாட்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல, அதுக்கான டிவின்னு தான் நினைக்கிறேன் இது. அடுத்ததாக ஒரு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான கீபோர்டு ஒன்று இருந்தது. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி மைக் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. நம்ம சாங் பாடிக்கிட்டே அப்படியே வந்து மியூசிக் வாசிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 200 சொன்னாங்க. பட் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைக்கு காணும், இது மட்டும் தான் இருந்தது. நிறைய ஷூலாம் வித்துட்டு இருந்தாங்க. நிறைய பிராண்டட் ஷூ மாதிரி தான் இருந்தது. பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா காப்பி தான். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா 500 அந்த ரேஞ்சில் சொல்லிட்டு இருந்தாங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த கடிகாரம் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மழை பெஞ்சதுனால நிறைய கடைகள் வந்து ஓப்பன் பண்ணவே இல்லை. அதே மாதிரி ஓப்பன் பண்ண கடையிலையும் வந்து தேவையான பொருட்கள்லாம் அதிகமாக கிடையாது. எல்லாமே பழைய ப்ராடக்ட் தான், புதுசாக எதுவுமே வரல. இந்த வாரம் நம்ம வாங்குற மாதிரி எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே இங்கே இல்லை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக பர்ச்சேசிங்லாம் முடிச்சிட்டோம். நம்ம கூட வந்த நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாக பர்ச்சேசிங் முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. ஸோ நமக்கு டைம் இருந்தது. ஏன்னா நம்ம டேரெக்டாக அப்படியே வீட்டுக்கு போக முடியாது, வேலைக்கு தான் போகணும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மற்றது எதாவது கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆச்சு இந்த பக்கம் வந்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதெல்லாம் வந்து கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த செடியெல்லாம் நிறையா இருந்தது. நம்ம ஒரு சில சப்ஸ்கிரைபரும் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் வந்து ஒரு வாட்டி கவர் பண்ணி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை எடுக்க வந்தோம். இந்த செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த 150, 200 அந்த மாதிரி, அதாவது செடிக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூ பூத்த மாதிரி தான் இருக்கும். இதை நம்ம வாங்கிட்டு போய் மொட்டை மாடியில் வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஸோ அதுக்கு தேவையான நிறையா இந்த ப்ராடக்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வச்சுருப்பாங்க. இங்கே செங்கல் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொக்கோ பீட்ஸ். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தண்ணி ஊற்றினோடனே பார்த்தீங்கன்னா இது இந்த மண் மாதிரி வந்து நிறையா அப்படியே அதிகமாக ஆரம்பிக்கும். இதில் வந்து செடியெலாம் வளர்ப்பாங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிறைய பாக்கெட்டில் வந்து இந்த விதைகள்லாம் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. அடுத்ததாக ஒரு செடியில் வந்து பார்த்தீங்கன்னா கொய்யாக்காலாம் இருக்கிற மாதிரி ஒரு கொய்யாக்காய் செடி வச்சுருந்தாங்க. இது கூட பரவாயில்ல. இந்த வண்டியில் இருக்கிற இந்த கொய்யாக்காய் செடியில் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய கொய்யாக்காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் கூட இது ரியலாக இருக்காதுன்னு தான் நினச்சேன். பட் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் தான். அந்த சின்ன செடியில் எவ்வளோ எவ்வளோ பெரிய கொய்யாக்காலாம் இருக்குது பாருங்க. காலையில் மழை பெஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரும்போதெல்லாம் ஹெவியான வெயில் அடிச்சிட்டு இருந்தது. இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.